நம சிவாய.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இந்த பதிவில் தற்காப்பு கலை என்றால் என்ன, இந்த தற்காப்பு கலை இந்தியாவுடைய பிற பகுதிகளில் எந்தெந்த இடங்களில் என்ன மாதிரி பெயர்களில் அழைக்கப்படுது என்பதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். தற்காப்பு கலை ஏன் கலை என்று இணைத்து வைக்கப்பட்டது? தற்காப்பு போர் முறை, தற்காப்பு சண்டை அப்படின்னு பெயர் வைத்திருக்கலாம். தற்காப்பு கலை என்று கலையோடு சேர்த்து வைப்பதற்கான காரணம் என்ன? முதல் தற்காப்பு என்றால் என்ன? தற்காப்பு என்பது பீனி, அதாவது நோய்கிட்ட இருந்து தன்னை தற்காத்துக் கொள்வது. மூப்பு, வயது முதிர்விலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வது. பிறகு மிருகம், விலங்கு, சக மனிதர், சக குழுக்கள்கிட்ட இருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளக்கூடியது. இதுதான் தற்காப்புடைய அர்த்தமாக இருக்கும். கலை, இந்த கலை ஏன் இணைக்கப்பட்டன? கலை என்பது பல பொருளை குறிக்கும். அழகு, திறமை, நேர்த்தி, பணிவு, இரக்கம், பணிவில் ஒரு தெளிவு, மரியாதை, ஒழுக்கம், இது அனைத்துமே நம்ம சொல்லலாம் இந்த கலை என்ற ஒரு பொருளுக்கு. கலையில் ஆடற்கலை, பாடற்கலை, சிற்பக்கலை, நிறைய கலைகள் இருந்தாலும் அது அனைத்துமே ஒரு ஒருங்கமைக்கப்பட்ட பிறருக்கு தீங்கு விளைவிக்காத ஒன்று தான் கலை. அது மாதிரி தான் நம்ம தற்காப்போடு சேர்த்து இந்த கலை அடிக்கணும், ஒருத்தரை வீழ்த்தணும் என்பதை தாண்டி அந்த கலை உனக்கு என்ன செய்தது, அந்த கலையுடைய தத்துவத்தை நீ என்ன புரிந்து கொண்டாய் என்பது முக்கியமானது. இந்த கலை உனக்கு, உன்னுடைய உயர்வுக்கு, உன்னுடைய மன நிம்மதிக்கு, மன ஆரோக்கியத்திற்கு, உடல் ஆரோக்கியத்திற்கு இந்த கலை என்ன செய்தது, பிறருக்கு என்ன செய்யும், அது பாதிப்பு இல்லாமல், அதுதான் கலையுடைய முக்கியம். இப்போ ஒரு ஆடற்கலை இருக்குது, இல்லை நடனக்கலை இருக்குதுன்னா மற்றவங்க பார்வையாளர்கள் பார்க்கும்போது மன நிறைவு கிடைக்கும். அவங்க எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, மன மகிழ்வு தான் கிடைக்கும். ஆனால் தற்காப்பு கலையோடு சேர்க்கும்போது நம்ம இதை சண்டை போடுறோம் அப்படின்னா என்ன தோணும்? அவருக்கு பாதிப்பு தான் ஏற்படுத்தும். அதுவல்ல கலை. நம்ம உடல் ஆரோக்கியம், நம்ம மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம் முக்கியம், மன ஆரோக்கியமும் முக்கியம். இதுதான் தற்காப்புடைய மிக முக்கியமானது. சரி, இந்த தற்காப்பு கலை தன் வாழ்நாளில் எப்படி பயன்படுகிறது? ஒரு சிறந்த கலைஞர்களாக உருவாக்கும் இந்த கலை. அது மட்டுமல்ல, தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு மன நிறைவுடன் தன்னம்பிக்கையுடன் வாழ்வதற்கு இந்த கலை மிகவும் பேர் உதவியாக இருக்கும். எனது ஆசான் சொல்வார், நற்குடும்பத்திலிருந்து, நற்பண்பு கொண்ட குடும்பத்திலிருந்து ஒரு மாணவர் பயிற்சி பெற வரும்போது இந்த கலையை முழுமையாக கற்கும்போது அவர் தானாகவே இயல்பாகவே ஆன்மீகம் நாட்டம் கொண்டு ஆன்மீக பாதையை நோக்கி சரணாகதி ஆவார் அப்படின்னு சொல்வார். அதுவே சராசரி குடும்பத்திலிருந்து ஒரு மனநிலையே ஒரு கட்டணம் கொண்ட ஒரு மனநிலையிலிருந்து வரக்கூடிய ஒரு மாணவர் இந்த கலையை தொடர்ந்து நம்ம பயிற்சி கொடுத்து பயிற்சி பெறும் பொழுது அந்த மாணவர் ஒரு நல்ல மனிதனாக உருவாவார் அப்படின்னு எனது ஆசான் சொல்வார். அந்த மாதிரி இந்த கலை தான் யார் என்பதை உணர்த்துவதற்கு தான் அந்த கலை சித்தர்களால் படைக்கப்பட்டிருக்குது. நமது கலை ஒரு புறம் இருந்தாலும் மற்ற பிற பகுதிகளில் நமது கலை எவ்வாறு அழைக்கப்படுகின்றன, எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த மாநிலங்களில் அழைக்கப்படுகின்றன என்பதையும் நம்ம காணலாம். இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட பிறகு அந்தந்த பகுதிகளில் பாரம்பரியமாக கலைகள் பயிற்சி செய்யப்படுகின்றன. அதை பற்றி சில மாநிலங்களை எடுத்துக்கிட்டு அதோட பயிற்சி செய்யக்கூடிய பாடமுறைகளை நம்ம பார்க்கலாம். ஆந்திரா, அது ஒருங்கிணைந்த ஆந்திரா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளில் காராசாமு, கத்திசாமு அப்படின்னு பயிற்சி அளிக்கப்படுது. அவங்களுடைய பாரம்பரியான தற்காப்பு கலை. கர்நாடகா பகுதிகளில் தொன்ன வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. தொன்னை என்றால் கம்பு, கம்பு கொண்டு செய்யக்கூடிய பயிற்சி. கொம்பு வரிசை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது கொம்பு வரிசை அப்படின்னு சொல்லக்கூடிய, அது கம்பு ஸ்டிக் வச்சு சொல்லக்கூடிய. வஜ்ர முஷ்டி அப்படின்னு கூட பயிற்சி அளிக்கப்படுது. மகாராஷ்டிரா பகுதிகளில் மருதானி கேல் அப்படின்னு பயிற்சி அளிக்கப்படுது. அவங்க செய்யக்கூடிய அந்த பாரம்பரிய தற்காப்பு கலைக்கு பேர் மருதானி கேல் அப்படின்னு பயிற்சி அளிக்கப்படுது. பஞ்சாப் பகுதிகளில் சீக்கியர்களால் கட்கா அப்படின்னு பயிற்சி அளிக்கப்படுது. நிறைய ஆயுதங்கள் அதில் பயிற்சி செய்யப்படும். குறிப்பாக வாள், வாள் வந்து அவங்களோட சிறப்பான ஒரு ஆயுதமாக அவங்க பயிற்சி செய்கிறாங்க. அவங்களுக்கு பாரம்பரியமான ஒன்று. பொதுவாக வட இந்திய பகுதிகளில் அனைத்துமே லத்தி கேலா அப்படின்னு சொல்லுவாங்க. லத்தி என்றால் கம்பு, அது தடி அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சி. அசாம் மற்றும் மணிப்பூர் பகுதிகளில் தங்தா அப்படின்னு பயிற்சி அளிக்கப்படுது. தங்தா என்பது அதுவும் கத்தி, நிறைய ஆயுதங்கள், அதுவும் நிறைய பாரம்பரிய கலைகளை கொண்டது. ஹரியானா பகுதிகளில் குஸ்தி, அது மல்யுத்தம் மாதிரியான ஒரு பயிற்சி அளிக்கப்படுகின்றன. அதே போல் பீகாரில் வந்து பரிகந்தா அப்படின்னு ஒரு பயிற்சி, இது வந்து ராஜபுத்திரர்களால் உருவாக்கப்பட்டு பின்பற்றப்பட்டதாக சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை என்பது நம்ம ஆராய்வில் அதுக்குள்ளே நம்ம போகலை. அதே போல் காஷ்மீர் பகுதிகளில் ஸ்கே அப்படின்னு ஒரு வாள் பயிற்சி, அவங்களோட பாரம்பரியமான ஒரு தற்காப்பு கலை பயிற்சி செய்யப்படுகின்றன. அது மாதிரி இந்தியாவுடைய ஒவ்வொரு பகுதிகளிலையும் அவங்களுடைய இனம் சார்ந்து ஒரு பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்படுகின்றன. அதே போல் நம்ம தமிழகத்தில் சித்தர்களால் போற்றி வளர்க்கப்பட்டு அரசர்களாலும் வளர்க்கப்பட்டு ஒரு உன்னதமான ஒரு கலை, அது சிலம்பம் என்றும் களரி என்றும் பயிற்சி அளிக்கப்படுகின்றன. இரண்டும் இரட்டை பிரிவுகள்னு சொல்லலாம். ஒன்றும் தனித்துவமாக நாம் பிரித்து பார்ப்பது தவறு.
இன்று மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட பிறகு கேரளாவாகவும் தமிழகமாகவும் பிரிக்கப்பட்டிருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் அது ஒருங்கிணைந்த ஒரு கலையாக தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அண்டை நாடுகள்லேயும் இந்த நம்மளுடைய பாடத்திட்டங்கள் ஒரே மாதிரி காணப்படுகின்றன. ஏன் காணப்படுகின்றன என்பதை நம்ம பிறகு வரக்கூடிய பதிவுகளில் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு இனக்குழுக்களால் அவங்களுக்கான சூழலுக்கு ஏற்ப, தகவமைப்புக்கு ஏற்ப பாடங்கள் உருவாக்கப்பட்டு தொடர்ந்து பயிற்சி செய்யப்படுகின்றன. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தற்காப்பு கலை பயிற்சி செய்வதன் முக்கியமான காரணம் தன்னம்பிக்கை மட்டுமல்ல, தன் வாழ்நாள் ஏற்படக்கூடிய துன்பங்களை உடைத்தெறிந்து அதை சமாளித்து வாழ்வதற்காக ஒரு கலையாக, ஒரு பயன்படக்கூடிய ஒரு கருவியாக நம்ம இதை கருதலாம். ஒரு போர் வீரன் எப்படி தன் பலத்தையும் உடலையும் மெருகேற்றி எதிரியை வீழ்த்துகிறானோ, அதே மாதிரி நம்ம தற்காப்பு கலை தைரியம், பலவீனத்தை பலமாக மாற்றி ஆரோக்கியமாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வாழ்வதற்காகவும் துன்பமில்லாமல் பெருவாழ்வு வாழ்வதற்காகவும் தன் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காகவும் சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. ஞான மார்க்கத்தை மட்டும் போதிக்காமல் தற்காப்பு கலையும் இணைத்து பயிற்சி அளிக்கப்பட்டதன் காரணமும் அதுதான். நேரடியாக நம்ம ஞான மார்க்கத்தை சித்தர்கள் கூறியிருந்தால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது கூட இணைத்து பலவித கலைகளும் இணைத்து நம்ம செய்யும் பொழுது அதோட ஞான மார்க்கம் அடைவதற்கு எளிமையாக இருக்கும் என்பதற்காக தான் அந்த கலை உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக சிலம்பம் என்றால் என்ன, அதோட பெயர் என்ன, அதோட வகைகள் என்ன, அதே மாதிரி பார்க்கலாம். அதே போல் களரியும் நிறைய பிரிவுகள் உள்ளன. அது பற்றி நம்ம வரக்கூடிய பதிவுகளில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த பதிவில் தற்காப்பு என்றால் என்ன, தற்காப்பு கலை எந்தெந்த பகுதிகளில் இப்படி பயிற்சி செய்யப்படுது என்பதை இந்தியாவுடைய பகுதியில் மட்டும்தான் பார்த்தோம். நம்ம அதுக்கிட்ட ஆராய்ச்சி செய்வதை விட நம்மளுடைய கலையை நம்ம என்ன மாதிரி பாடப்பிரிவுகள் உள்ளன என்பதை நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் அதோடைய விளக்கங்களையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.